Hi hello traders and investors. 16/2/2024. So this வீக்கோட last day ஃப்ரைடேக்கான முன்பங்கு சந்தை அனாலிசிஸ். ஃபஸ்ட்டு இந்த உலக பங்கு சந்தையை பொறுத்தளவுக்கு மேஜர் இண்டெக்ஸ்னால் எப்படி கம்ப்ளீட் ஆயிருக்கு அப்படிங்கிறத செக் பண்ணிக்குவோம். ஸோ அது நம்மளுக்கு கொஞ்சம் இன்றைக்கி மார்க்கெட்டை ப்ரெடிக்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணும், சரிங்களா? கிஃப்ட் நிஃப்டி இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவாக க்ளோஸ் ஆயிருக்கு. 0.36% பாசிட்டிவாக க்ளோஸ் ஆயிருக்கு. என்ன இண்டிகேட் பண்ணுதுன்னா, எஸ்டர்டே மாதிரி எபோவ் 50 பாயிண்ட்ஸ் வந்து கேப் அப்பில் ஓப்பன் ஆகிறதுக்கான, பாசிட்டிவாக கேப் அப்பில் ஓப்பன் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. டவ் ஜோன்ஸ் ஃபியூச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 0.87% பாசிட்டிவாக க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ இது நம்மளுக்கு ரொம்ப புல்லிஸாக வந்து நம்மளுக்கு கம்ப்ளீட் ஆயிருக்கு. நாஸ்டாக்கை பொறுத்தளவுக்கு 0.30% பாசிட்டிவாக க்ளோஸ் ஆயிருக்கு. S&P 500 பொறுத்தளவுக்கு 0.58% வந்து பாசிட்டிவாக க்ளோஸ் ஆயிருக்கு. And Chinese market, Japan market நம்மளுக்கு அகைன் நம்மளுக்கு பாசிட்டிவாக க்ளோஸ் ஆயிருக்கு. அது ஜப்பான் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 1.21% வந்து பாசிட்டிவாக வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஸோ ஆல் இண்டெக்ஸ் நம்மளுக்கு க்ரீன் சிக்னல்லே கம்ப்ளீட் ஆயிருக்கு. எஸ்டர்டே ஒரு ஹை வாலட்டைலாக இருந்துச்சு. Sensex, Nifty 50, Nifty bank high வாலட்டைலாக இருந்துச்சு. நிஃப்டி 50யை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 0.32% இதில் நம்மளுக்கு கம்ப்ளீட் ஆச்சு. SENSEX பார்த்தீங்கன்னா 0.32% தான். நிஃப்டி பேங்க் மட்டும் 0.68% வந்து நம்மளுக்கு கம்ப்ளீட் ஆச்சு. கமாடிட்டிஸை பேஸ் பண்ண அளவுக்கு பெருசாக ஒன்றும் சேஞ்சஸ் கிடையாது. ஸோ இன்க்ரீஸ் ஆகி குரூட் ஆயில் யூஎஸ்டி பார்த்தீங்கன்னா 1.96% வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. பிரெண்ட் குரூட் ஆயில் பார்த்தீங்கன்னா 1.50% வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ ஏடிஆர்ஸாக சம் பர்ஃபார்மன்ஸ் வந்து நல்லா குட்டாக கொடுத்துருக்கு. ஸ்பெசிஃபிக்காக பார்த்தீங்கன்னா ஹெச்டிஎஃப்சி பேங்க் வந்து நம்மளுக்கு 2.61% பாசிட்டிவாக க்ளோஸ் ஆயிருக்கு. ஆக்சிஸ் பேங்க் பார்த்தீங்கன்னா 2.25% நெகட்டிவ் வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ இதான் வந்து நம்மளுக்கு குளோபல் மார்க்கெட்டை பேஸ் பண்ண அளவுக்கு நம்மளுக்கு கிடச்சிருக்கக்கூடிய ரிப்போர்ட். நெக்ஸ்ட்டு இந்த எஃப்ஐஐடிஏவோட டேட்டா பேஸ் பண்ணுற அளவுக்கு எஃப்ஐஏ வந்து எவ்வளோக்கு வந்து எஸ்டர்டே வந்து பை பண்ணியிருக்காங்க, செல் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 13,657 கோடிக்கு வந்து வாங்கியிருக்காங்க. 16,722 கோடிக்கு வந்து செல் பண்ணியிருக்காங்க. நெட் சேல்ஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 3064 கோடி. கண்டினியூஸாக வந்து எஃப்ஐஏ வந்து செகண்ட் டேவாக வந்து ஒரு 3000 க்ரோருக்கு எபோவ் வந்து செல் பண்ணிகிட்டு இருக்காங்க. டிஐஏ பொறுத்தளவுக்கு 11,891 கோடி வந்து பை பண்ணியிருக்காங்க. 9,615 கோடிக்கு வந்து செல் பண்ணியிருக்காங்க. டிஐஏ பொறுத்தளவுக்கு கண்டினியூஸாக வந்து ஒரு 2000 க்ரோர் எபோவ் வந்து ஹோல்ட் பண்ணிகிட்டே வந்துட்டு இருக்காங்க. 2276 கோடிக்கு வந்து நெட் பர்ச்சேஸ் பண்ணி ஹோல்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதான் வந்து எஃப்ஐடிஏ டேட்டா பேஸ் பண்ணுற அளவுக்கு நம்மளுக்கு கிடச்சிருக்கக்கூடிய ரிப்போர்ட். ஸோ இதில் ஃபாரின் இன்ஸ்டியூஷன் இன்வெஸ்டர்ஸ் கண்டினியூஸாக செல் பண்ணிகிட்டு இருக்காங்க. டொமஸ்டிக் இன்ஸ்டியூஷன் இன்வெஸ்டர்ஸ் கண்டினியூஸாக பை பண்ணிகிட்டு இருக்காங்க. ஓகே, ரெண்டு இம்பார்ட்டண்டான நியூஸ். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அந்த Windfall tax அப்படிம்போம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வந்து டேக்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. பர் டன் பார்த்தீங்கன்னா 3200லேருந்து 3300 வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஓகே, ஸோ இது வந்து one of the negative news for oil companies. Small news தான், பெருசாக ஒன்றும் இம்பேக்ட் பண்ண போகிறது கிடையாதுன்னு நினைக்கிறேன். அண்ட் நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டண்டானது, இந்தியாவோட ஜான்வரி எக்ஸ்போர்ட்ஸ் வந்து 3% தான் அப் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட 9 மந்த்தோட லோவை வந்து நம்மளுக்கு மறுபடியும் வந்து ரீச் பண்ணியிருக்கு. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஒரே ரீசன் தான், இந்த ரெட் சீயோட கிரைசிஸை பேஸ் பண்ணி தான் அந்த இது நம்மளுக்கு எக்ஸ்போர்ட்ஸ் வந்து இவ்வளோ கம்மியாக வந்து நடந்திருக்கு. ஸோ எக்ஸ்போர்ட்டை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு இவ்வளோ 9 மந்த்தில் இவ்வளோ வந்து ஹிட் பண்ணக்கூடாது. மந்த் ஆன் மந்த் வந்து நம்மளுக்கு இன்க்ரீஸ் ஆகிட்டு போய்கிட்டே இருக்கணும். நியூ ஹையாக வந்து க்ரியேட் பண்ணணும். ஏன்னா ரெட் சி கிரைசிஸை பேஸ் பண்ணுற அளவுக்கு நம்மளுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, ஸோ இங்கேருந்து நம்மளுக்கு ஒரு எக்ஸ்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னா அந்த பொருள் போகிறதுக்கு கொஞ்சம் டிலே ஆகும். ஸோ டிலே ஆகிறதுனால பொருள் வீணாக போகலாம், இல்லைனா ட்ரேடே வந்து அவங்க வந்து கட் பண்ணுவாங்க. ஸோ இந்த ரெண்டு இது கண்டிப்பாக நடக்கும். ஸோ அதனால் நம்மளோட எக்ஸ்போர்ட்ஸ் வந்து பாதிப்படையுது, சரிங்களா? ஸோ இந்த எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய கம்பெனிஸ், எக்ஸ்போர்ட் ஆகிற பொருட்கள், ஸோ இந்த மாதிரி நிறையா கம்பெனிஸ் வந்து இதனால் அஃபெக்ட் ஆகிறதுனால தான் ஸோ அந்த பர்டிகுலர் கம்பெனிஸோட ஸ்டாக்ஸ் வந்து இறங்குறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. ஸோ இன்றைக்கான ஈவெண்ட்ஸ் அப்படிங்கிறப்ப ஸோ நம்மளுக்கு பெருசாக எந்த ஈவெண்ட்ஸும் கிடையாது. யூஎஸோட பிபிஐ டேட்டா வந்து பப்ளிஷ் ஆகுது. ஸோ அது ஒன்று தான் நம்மளுக்கு ஒரு மெயினான ஒரு ஈவெண்ட். அது நம்மளோட இது கண்ட்ரியில் வந்து இம்பேக்ட் பண்ண போகிறது கிடையாது. ஓகே, ஸோ அது வந்து நம்மளோட கண்ட்ரியை வந்து இம்பாக்ட் பண்ண போகிறது கிடையாது. பட் இருந்தாலும் தெரிஞ்சுக்கோங்க, ஈவினிங் 7 o'clock வந்து PPI month on data, month on மந்த்துக்கு டேட்டா வந்து பப்ளிஷ் ஆகுது. அண்ட் நெக்ஸ்ட்டு ஏர்னிங் ரிசல்ட்ஸ் பெருசாக கிடையாது. ஒரு 3 கம்பெனிஸ் தான், அதுவும் ஸ்மால் கம்பெனிஸ் தான். ஸோ அவங்க வந்து ஏர்னிங் ரிசல்ட் வந்து பப்ளிஷ் பண்ணாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நிஃப்டி 50, பேங்க் நிஃப்டி, ஃபின் நிஃப்டிக்கான நெக்ஸ்ட்டு ட்ரெண்ட் என்ன, இன்றைக்கான மேஜர் சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் என்ன, ஸோ அப்படிங்கிறது ஜஸ்ட் நம்ம செக் பண்ணிக்குவோம். ஓகே கைஸ், ஸோ நம்மளுக்கு ஒரு 1-2 டேஸாக பார்த்தீங்கன்னா S&P 500 நம்மளுக்கு நல்லா டாப் மூவ்மெண்ட்டு வந்து தான் கொடுத்துட்ருக்கு, சரிங்களா? நம்ம நிஃப்டி 50 இண்டெக்ஸ் வந்துடும். Nifty 50 index one day time frame already நம்ம ஒன் சைட் வைஸாக மூவ் ஆகிட்டு இருக்கு அப்படின்னா அதை பிரேக் பண்ணி அகெயின் வந்து ஒரு சப்போர்ட் வந்து அடிஷ்னல் அதாவது அட்வான்ஸ் லெவல் சப்போர்ட் எடுத்துகிட்டு மார்க்கெட் வந்து மூவ் ஆகி போயிருக்கு, சரிங்களா? Break out next entry candle கிடச்சிருக்கு. பட் இந்த என்ட்ரி கேண்டில் எனக்கு ஒரு டிஃபிகல்டேஷன் என்ன ஆயிருக்கு அப்படின்னா, எனக்கு மார்க்கெட் வந்து டோஜி கேண்டிலாக வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. டே பை டேவை பேஸ் பண்ணுற அளவுக்கு டோஜி டே கேண்டிலாக கம்ப்ளீட் ஆயிருக்கு. இது one of the continuation candle தான். பட் இருந்தாலும் ரெட் கேண்டிலோட ஃபார்மேஷன் இன்னைக்கு கம்ப்ளீட் ஆச்சு அப்படின்னா நம்மளுக்கு ஒரு ஈவினிங் ஸ்டார் பேட்டர்ன் கன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்து விடும், சரிங்களா? என்னோட எக்ஸ்பெக்டேஷன் ஆல் டைம் ஹையே கண்டிப்பாக அது பிரேக் ஆகியே ஆகணும். ஸோ அதுதான் வந்து கோல்டன் ரேஷியோவோட பர்ஃபார்மன்ஸ். பட் இருந்தாலும் நம்ம வெயிட் பண்ணுவோம்.
நிஃப்டி 50 இண்டெக்ஸை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு மேஜர் சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னா எஸ்டர்டேக்கான வியூ இது. ஸோ எஸ்டர்டே வந்து நான் இங்கே வந்து சப்போர்ட் எடுக்குன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணேன். பட் மார்க்கெட் வந்து அது அட்வான்ஸ் லெவலில் வந்து சப்போர்ட் வந்து எடுத்துச்சு. ஒரு சின்ன ஒரு பிரேக் கொடுத்துட்டு வந்துச்சு. பட் மார்க்கெட் கீழே விழுகும் அப்படிங்கிறத என்னோட எக்ஸ்பெக்டேஷனாக இருந்துச்சு. இருந்தாலும் இது எனக்கு ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட்னு எக்ஸ்பெக்ட் பண்ணேன். பட் அதே மாதிரி ஏறி ஒரு ஹை வாலட்டைலாக இருந்துச்சு. சின்ன சின்ன இந்த வாலட்டைல்லாம் நம்ம எடுத்தோம்னு வச்சுக்கோ ஆப்ஷன் பையர்லாம் செத்தோம். ஒரு ட்ரேட் எடுப்போம், அப்படியே டார்கெட் மூவ் ஆகிற மாதிரி இருக்குது, திடீர்னு எஸ்எல் மூவ் ஆயிரும். சரி எஸ்எல் ஹிட் பண்ணலான்னு போனோம்னா அப்படியே மறுபடியும் டார்கெட் மூவ் ஆகும். ரொம்ப பேஷன்ஸாக வந்து வெயிட் பண்ணுற ஒரு சுச்சுவேஷன் வந்து எஸ்டர்டே வந்து மார்க்கெட் வந்து க்ரியேட் பண்ணி விட்டுச்சு. ஓகே, ஸோ இன்றைக்கான வியூவை பேஸ் பண்ணுற அளவுக்கு நம்ம ஆல்ரெடி கொடுத்த மாதிரி தான் மார்க்கெட் ஒன்ஸ் எனக்கு ஆல் டைம் ஹையை பிரேக் பண்ணிவிட்டு இங்கே வரலாம், இல்லைனா ஆல் டைம் ஹையை போயிட்டு டச் பண்ணிவிட்டு நம்மளுக்கு ரீட்ரெஸ் எடுக்கலாம். ஆல் டைம் ஹையை பிரேக் பண்ணிச்சுன்னா நெக்ஸ்ட்டு வந்து நம்மளுக்கு அடுத்த லெவல் ரெசிஸ்டன்ஸ் வந்து ஹிட் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. பட் இந்த ஜோன் is very important, சரிங்களா? ஸோ இன்றைக்கி வந்து நம்மளுக்கு ஒரு 50 பாயிண்ட்ஸ் எப்போ வந்து கேப் அப்பில் ஓப்பன் ஆகிறனால 27ங்கிறப்ப நம்ம 22,000 வச்சுக்கோம். So 22,000 one of the strong resistance தான் நம்மளுக்கு வந்து பில்ட் ஆகிட்டு இருக்கு, சரிங்களா? அதை விட்டால் 22,100 to 200 தான் அதுக்கு அடுத்த லெவல் ரெசிஸ்டன்ஸ். ஸோ ஃபர்தராக அதுக்கப்புறம் அப்டேஷன் வந்து நான் வந்து உங்களுக்கு டெலகிராமில் வந்து தர முடிஞ்சால் தந்துடுறேன், சரிங்களா? Okay, so long term analysis base பண்ணுற அளவுக்கு நிஃப்டி 50 இண்டெக்ஸ் நம்மளுக்கு அப்படி அந்த மாதிரி பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்ருக்கு அப் ட்ரெண்டில் போகிற ஒரு confirmation. And bank Nifty index பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக எனக்கு ரெசிஸ்டன்ஸ் வந்து ரீச் பண்ணிடுச்சு, சரிங்களா? இதுவும் ஒரு ஹேமர் கேண்டில் பேட்டர்ன் தான் நம்மளுக்கு கம்ப்ளீட் பண்ணியிருக்கு. ஸோ இது இருக்க பேஸ் பண்ணி நம்மளுக்கு இதுவும் ஒரு கண்டினியூஷன் பேட்டர்ன் தான், சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் நம்மளுக்கு இங்கே இருக்குது. லாங் டேர்மை பொறுத்தளவுக்கு 48,315 தான் நம்மளுக்கு நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ். இன்றைக்கி வந்து எக்ஸ்பைரி டே வந்து சென்செக்ஸுக்கானது. ஓகே, ஸோ நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணது 5 இங்கே இருக்கா. ஸோ இதிலேருந்து நம்ம வந்து எஸ்டர்டே வந்து நம்மளுக்கு நடந்த ஒரு மூமெண்ட். பட் நம்மளுக்கு அழகாக வந்து மார்க்கெட் வந்து அகெயின் வந்து சப்போர்ட் இந்த லெவலில் அழகாக சப்போர்ட் எடுத்துச்சு. ஃபர்தராக நேற்று பேங்க் நிஃப்டி கூட கொஞ்சம் பர்ஃபார்மன்ஸ் வந்து பரவாயில்ல, எனக்கு பிரேக் ஆகி ஃபர்தராக நம்மளுக்கு இந்த கேண்டில் வந்து எனக்கு ஜோனை வந்து பிரேக் பண்ணிச்சு. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது எஸ்டர்டே இவ்வளோ தூரம் போயிடும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணேன். பட் ரொம்ப ஸ்லோவாக வந்து மார்க்கெட் மூவ் ஆகி இந்த ரெசிஸ்டன்ஸ் வந்து ஹிட் பண்ணியிருக்கு 46,339. இப்போ அடுத்த லெவல் ரெசிஸ்டன்ஸ் 46,756, 981, 47,295. அதுக்கு அடுத்த லெவல் ரெசிஸ்டன்ஸாக நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஃபின் நிஃப்டி இண்டெக்ஸை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு பேங்க் நிஃப்டி இண்டெக்ஸ் எப்படி ஆகுதோ ஸோ அதே மாதிரி தான் ஃபின் நிஃப்டி இண்டெக்ஸ் நம்மளுக்கு பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். அதை பொறுத்தளவுக்கு எனக்கு ஒரு சப்போர்ட்டில் வந்து ஸ்ட்ராங்கான ஒரு டச்சப் கொடுத்துருக்கு, ரீட்ரெஸ்மெண்ட் டச்சப் மாதிரி. இதுவும் நம்மளுக்கு ஒரு கண்டினியூஷன் பேட்டர்னை தான் ஃபார்மேஷன் வந்து கொடுத்துருக்கு. மேஜர் சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸை பொறுத்தளவுக்கு ஸோ இதுவும் நம்மளுக்கு ட்ரெண்டு ஃபுல்லாகவே அப் ட்ரெண்டில் தான் வந்து போயிட்டுருக்கு. ஸோ நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி மார்க்கெட் இங்கே இந்த லெவலாக தாண்டிச்சுன்னா அப் ட்ரெண்ட் போகணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணி அதே மாதிரி மார்க்கெட் மூவ் ஆகி ரெசிஸ்டன்ஸை ரீச் பண்ணுற ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்து போயிட்டுருக்கு. ஸோ இதுதான் வந்து நம்மளுக்கு ஃபின் நிஃப்டியை பொறுத்தளவுக்கு நடந்துகிட்ருக்கு, சரிங்களா? ஸோ ஒன்ஸ் எல்லா மார்க்கெட் வந்து இன்றைக்கி இன்ஸ்டியூஷன் வந்து சம் செல் பண்ணுறாங்கன்னா அகெயின் வந்து ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் எடுக்கணும் அப்படின்னா 20,254 வந்து சப்போர்ட் வந்து எடுக்கணும், சரிங்களா? ஸோ இதுதான் இன்றைக்கான ஒரு வியூ. நெக்ஸ்ட் லெவல் ரெசிஸ்டன்ஸ்ங்கிறப்ப 20,742 வரையும் போகலாம். Okay, so this video full and fully education purpose only. I not a SEBI registered advisor, சரிங்களா? ஸோ உங்களுக்கு என்ன தோணுதோ பங்குச்சந்தையில் அதை வந்து லேர்ன் பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு. ஸோ அதுக்கப்புறம் ஏர்ன் பண்ண ஐடியா பண்ணுங்கள். முதல்ல ஏர்ன் பண்ண ஐடியா பண்ணிவிட்டு சின்னதாக கொஞ்சம் லேர்ன் பண்ணிவிட்டு அமௌண்ட் வந்து உள்ளே போட்டு வீணடிக்காதீங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இங்கே பண்ணவே முடியாது. அதுக்கான பாசிபிலிட்டிஸ் 90% சுத்தமாக கிடையாது. 10% என்றைக்காவது லக் அடித்த மாதிரி தான் எடுக்கும். ஸோ அப்போ எல்லாருமே கற்றுக்கிட்டு ட்ரேட் பண்ணுறாங்கன்னா அதுவும் கிடையாது. ஸோ அவங்கவுங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கும், அதை பேஸ் பண்ணி ட்ரேட் பண்ணுவாங்க. பட் அவங்க ஐடியா எப்போ ஒர்க் ஆகுதோ அப்போ தான் வந்து ட்ரேட் பண்ணுவாங்க. ஸோ அதுதான் நம்மளுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். உங்கள் ஐடியா எப்போ அங்கே ஒர்க் ஆகுதோ அப்போ ட்ரேட் பண்ணுங்கள். மற்ற நாள் எல்லாம் ட்ரேடை வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு உங்களோட கேபிட்டலை வந்து சேவ் பண்ணுங்கள். மார்க்கெட் நல்ல மூவ்மெண்ட் தரப்போ கேபிட்டல் இல்லாமல் உட்காந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. Okay, thanks for வாட்சிங். Thank you.